இந்த நீல சங்குப்பூ மலர்களில் வந்து இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மலர். காலையில் எழுந்திரிச்சதையும் இங்கே பல்லு விளக்குனதுக்கப்புறம் முதல்ல இதை சாப்பிடுங்க. அன்னைக்கு நாள் பூரா மிகச்சிறப்பாக இருக்கும், ரொம்ப உற்சாகமாக இருக்கும். இருதய நோயாளிகளுக்கு இது வந்து மிகச்சிறந்த பானம். நீங்கள் கர்ப்பப்பை வந்து பலப்படுறதுக்கு உண்டான தன்மை இதில் அது. இதனுடைய மருத்துவ குணம் வந்து சமீப காலங்களில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சதுனால நிறைய எக்ஸ்போர்ட் போகுது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு கிலோ பூ வந்து 6000 ரூபா வரைக்கும் இது விலை போகக்கூடிய. ஆனால் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சாதாரணமாக வீதியில் பூத்து குலுங்கும். அனைவருக்கும் வணக்கம். என்னை பெற்றெடுத்த எனது தாய் தந்தரையும் எனக்கு கல்வி அறிவு மருத்துவ அறிவு போதித்த எனது குருமார்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சிக்கு பயணிக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சதையும் நம்ம வந்து உற்சாக பானம் மாதிரி இந்த டீ காஃபி மாதிரி ஒரு உற்சாக பானம் சாப்பிடுவோம். அதுக்கு வந்து இயற்கையான முறையில் வந்து சிறந்த பானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நீல சங்குப்பூ. இங்கிலீஷில் வந்து ப்ளூ பீ ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. சங்குப்பூவிலேயே வந்து ப்ளூ கலர் இருக்கும். இது வந்து மலர்கள்ல வந்து இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மலர். 4-5 நீல சங்குப்பூ வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கூட கொஞ்சம் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் தேன், சுவைக்கேற்றப்ப தேன் சேர்த்திக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும். இதை வந்து காலையில் எழுந்திரிச்சதையும் இங்கே பல்லு விளக்குனதுக்கப்புறம் முதல்ல இதை சாப்பிடுங்க. அன்னைக்கு நாள் பூரா மிகச்சிறப்பாக இருக்கும், ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இருதய நோயாளிகளுக்கு இது வந்து மிகச்சிறந்த பானம். நீங்கள் என்ன மருந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி புற்றுநோய் தடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளை குறைக்கக்கூடிய தன்மை இந்த நீல சங்குப்பூவுக்கு இருக்குது. பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து பலப்படுறதுக்கு உண்டான தன்மை இதில் அது இருக்குது. இது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம். ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிரமம் இல்லை. 4-5 பூவை எடுக்கிறோம், தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கிறோம். அந்த கலர் பார்க்குறப்போ அதே மாதிரி வானத்து கலரில் அவ்வளோ அருமையாக இருக்கும். மிகச்சிறந்த பானமாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஒரு பூ சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஒருவேளை அந்த பூ கிடைக்கல அப்படின்னா அது ஏதாவது வழி இருக்கா? பவுட்ரு ஏதாவது கிடைக்குமா?
இது பவுட்ராகவும் கிடைக்கிது. நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்க போகிறப்போ இதில் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய மருத்துவ குணம் வந்து சமீப காலங்களில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சதுனால நிறைய எக்ஸ்போர்ட் போகுது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு கிலோ பூ வந்து 6000 ரூபா வரைக்கும் இது விலை போகக்கூடிய. ஆனால் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சாதாரணமாக வீதியில் பூத்து குலுங்கும் அருமையான பூ. அதுக்கு வந்து சேகாரம் பண்ணி 10 கிலோ பூ எடுத்து காய வச்சிங்கன்னா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு 700 கிராம் அல்லது 600 கிராம் இவ்வளோதான் பூ கிடைக்கும். அதனால் வந்து மருத்துவ குணமும் அதிகம், இதனுடைய சேகரிக்கு உண்டான உடல் உழைப்பும் அதிகம். அதனால் இந்த பூவுக்கு அதிகப்படியான விலை வந்து இருக்கிறனால வீட்டை சுற்றிலும் நிறைய இடத்துல இருக்கும். தமிழகத்தில் இந்த மூலிகைகளுக்கு பஞ்சங்கிறதே கிடையாது. என்ன நம்ம தேடுற இடம். உதாரணமாக ஒரு பேனா நம்ம வந்து ஒரு இடத்துல மறந்து வச்சிடறோம்னா வேற எங்கே தொலைவினாலும் இருக்காது. வச்ச இடத்துல மட்டும் பார்த்தா கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த பூ வந்து எங்கே தொலாவணும்னு தெரிஞ்சு நம்ம தொலாவணும். கோயில்களில் பார்த்தீங்கன்னா 4 செடி வச்சுருப்பாங்க சார். காலியான இடம் முத்துணுன்னு கோயிலில் இருந்ததுன்னா அதில் பதியம் போட்டிருப்பாங்க. கோயிலுக்கு வேண்டிய பூக்களில் ரொம்ப அருமையாக இருக்கும். மாலையில் தோரணம் கட்டினாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம மருத்துவ குணத்துக்கும் இது ரொம்ப அதிகமான மருத்துவ பயன்பாடு இருக்குது. அதனால் இது எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து. மக்கள் வந்து சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்கோசரம் ரொம்ப எளிமையான மருந்துகள் தான் நம்ம இதில் சொல்லியிருக்கோம்.
நன்றிங்க.
நன்றி.